Welcome to Kamala's fantasy. இது ஒரு முக்கியமான பதிவுனே சொல்லலாங்க. மகாலயபட்ச அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கும்போதும் சரி, அந்தணர்களை வச்சு தர்ப்பணம் கொடுக்கும்போதும் சரி, நீங்கள் படையலுக்கு சமையலில் காய்கறிகளை சேர்க்கும் போதும் சரி, ஒரு 10 காய்கறிகளோட பெயர்களை நான் சொல்கிறேன். அதில் 2 காய்கறியாவது உங்களால் சேர்க்க முடிஞ்சால் அந்த காய்கறிகளை சேர்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமானது. அந்தணர்களுக்கு கொடுக்கும்போதும் அதை கொடுத்தாலும் நல்லது. நீங்கள் படையலில் சமையலில் அது சேர்த்து செஞ்சு படையல் போட்டு நீங்கள் வழிபட்டீங்கன்னா முன்னோர்களுடைய சாபம் தோஷம் அதெல்லாம் நீங்கி அவர்களுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. அது என்னென்ன காய்கறிகள் அப்படின்றது தெளிவான விளக்கத்தோடு இந்த பதிவில் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, மகாலயபட்ச அமாவாசையில் அந்தணர்களுக்கு கொடுக்கும் காய்கறிகளில் முக்கியமான காய்கறிகளாக பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறிகளை முக்கியமாக கொடுக்கணுங்க. அதிலே கீரை வகைகள் கொடுக்கலாம், கிழங்கு வகைகள் கொடுக்கலாம். இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள் கொடுக்கறது ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி அந்த அன்னைக்கு படையலில் போடுற காய்கறிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சமையலில் இந்த 10 காய்கறிகளை நீங்கள் சேர்த்து செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது என்ன காய்கறிகள் அப்படின்றது இப்போ நம்ம பார்க்கலாங்க. மா இஞ்சி அது இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அகத்திக்கீரை, கீரை வகைகளில் பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரையை சேர்த்து நீங்கள் சமைச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். அது படையலில் போட்டாலும் ரொம்ப விசேஷங்க. வாழைக்காய் எடுத்துக்கலாம், சுண்டைக்காய், பாகற்காய், கத்திரிக்காய், வாழைப்பூ, பெரிய நெல்லிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், சேப்பங்கிழங்கு, கொத்தவரங்காய், பிரண்டையை சேர்க்கலாங்க, சேனக்கிழங்கை சேர்க்கலாம், புடலங்காவை சேர்க்கலாம். இதெல்லாம் அன்றைக்கி காய்கறிகளில் சேர்க்கலாம். இதில் உங்களால் எது எது சேர்க்க முடியலையோ பரவாயில்லைங்க. ஒரு 2 காய்கறியாவது இந்த 10 காய்கறிகளில் ஒரு 2 காய்கறியாவது நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமானதுங்க. அந்த அன்றைக்கி நீங்கள் பருப்புன்னு பார்த்தீங்கன்னா சாம்பாரில் பருப்பு போடுவோம். அது துவரம் பருப்பு இல்லாமல் பாசிப்பருப்பு அந்த அன்றைக்கி நீங்கள் சேர்த்து சாம்பார் வச்சிங்கன்னா ரொம்பவும் விசேஷமானது. கிழங்கு வகைகளும் வைக்கணுங்க. அதே மாதிரி கீரை வகைகளில் அகத்திக்கீரை மிகவும் முக்கியமானது. படையலில் இதெல்லாம் இருக்கணுங்க. நீங்கள் ஒரு வாழையில விரித்து தான் அந்த அன்னைக்கு நீங்கள் படையல் போடணுங்க. அந்தணர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் பண்ணிவிட்டு அந்தணர்களுக்கு கொடுத்தீங்கன்னா இந்த காய்கறிகளை கொடுத்தா ரொம்பவும் விசேஷமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மகாலய பட்சத்தில் அந்தணர்களை கூப்பிட்டு தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்றவங்களுக்கு வீட்லேயே எளிமையான முறையில் எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர் வழிபாடு எல்லாம் அடங்கிய பதிவு போட்டிருக்கோங்க நம்ம சேனலில். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.